இந்த சேனல் ஆரம்பித்து 2.5 மாதம் ஆகுதுங்க. அதாவது அக்டோபர் 19 அன்றைக்கி ஆரம்பித்தேன். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், என்னோடய தோட்டத்தில் ரொம்ப சின்ன சின்ன செடிகள் இருந்தது. அது மட்டும் இல்லை, இந்த அளவுக்கு செடிகளும் இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய தோட்டம் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிருக்கு. அதில் கலர் கலராக பூக்களும் பூக்க தொடங்கியிருக்குங்க. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சரி, இதை வந்து ஒரு அறுவடை வீடியோ மாதிரி போடலான்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ நான் கேப்சர் பண்ணியிருக்கேங்க உங்களோட பார்வைக்காக. பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது என்னோடய தோட்டமே இப்போது. ஸோ எல்லாமே அறுவடை பண்ணி நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க எந்த அளவுக்கு பூக்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதுக்கு நான் ஸ்பெஷலாக ஏதாவது ஃபெர்டிலைசர் கொடுக்குறேனா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இப்போ வரைக்கும் கிடையாது. இப்போ வரைக்கும் நான் கொடுத்தது என்னென்னா, செடிகள் நட்டு வைக்கும் போதே வந்து கொஞ்சம் மாட்டுத்தொழு உரம் வந்து கலந்து நட்டு வச்சுருக்கேன். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா பஞ்சகாவியாவோ இல்லை மீன் அமிலமோ முட்டை அமிலமோ இந்த மாதிரி நான் கொடுக்குறது இல்லைங்க. சொல்லப்போனால் எனக்கு மீன் அமிலம் முட்டை அமிலம் இதெல்லாம் கொடுக்குறதுல கொஞ்சம் வந்து ஹெசிடேஷன் இருக்குது. ஏன்னா வந்து இந்த பூக்கள் எல்லாமே வந்து நான் பூஜைக்காக யூஸ் பண்ணுறதுனால இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் கொடுக்கல. பட் பஞ்சகாவியா கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குங்க. கண்டிப்பாக அதை ஃப்யூச்சரில் அப்டேட் பண்ணுறேன் நான் கொடுக்கும்போது. இப்போ நான் என்ன கொடுத்துட்ருக்கேன்னு வந்து பார்த்திங்கன்னா வெறும் அரிசி பருப்பு கழுவுன தண்ணி, அதுக்கப்புறம் இந்த வெங்காயத்தோல் எலுமிச்சை தோல் இதெல்லாம் இருந்துச்சுன்னா கலெக்ட் பண்ணிவிட்டு ஒரு 2-3 நாள் அப்படியே விட்டுட்டு அந்த தண்ணியை வடிகட்டி தண்ணியோட கலந்து, அதாவது 1:10 அந்த மாதிரி தண்ணியில் கலந்து 1 லிட்டருக்கு ஒரு 10 லிட்டர் வந்து நார்மல் வாட்டர் கலந்து தான் வந்து செடிகளுக்கு தெளித்து விட்டுறேன். இப்போ வரைக்கும் நான் கொடுத்துட்ருக்க ஃபெர்டிலைசர் இது மட்டும் தாங்க. இதுலேயே எனக்கு வந்து நல்ல அறுவடை கிடைக்கிது. பட் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வந்து இன்னும் ஃபெர்டிலைசர் கொடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ அதை நான் கொடுக்கும்போது உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க. இந்த மாதிரி நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.